பள்ளிகொண்டீஸ்வரர் திருக்கோயில் என்பது ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் மண்டல் சுருட்டப்பள்ளி என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒரு சிவன் கோயிலாகும். சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் சென்னையில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும், ஊத்துக்கோட்டையில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் சுருட்டப்பள்ளி என்னும் ஊரில் இக்கோயில் அமைந்துள்ளது. தல சிறப்பு சிவன் பள்ளி கொண்ட நிலையும் அனைத்து தெய்வங்களும் தம்பதி சமேதராக இருப்பதும் இக்கோயிலின் தனி சிறப்பாகும். பள்ளிகொண்ட ஈஸ்வரன் சர்வ மங்களாம்பிகை, வால்மீகீஸ்வரர் மரகதாம்பிகை, விநாயகர் சித்தி புத்தி, சாஸ்தா பூரணை புஷ்கலை, குபேரன் கௌரி தேவி, சங்கநிதி மற்றும் பதுமநிதி இப்படி அனைவரும் தத்தம் மனைவியருடன் உள்ளனர். மூலவர் வால்மீகீஸ்வரர் என்றழைக்கப்படுகிறார். இந்த சன்னதிக்கு வெளியே துவாரபாலகருக்கு பதில் சங்கநிதியும் பதுமநிதியும் உள்ளனர். அம்மன் மரகதாம்பிகை சன்னதிக்கு வெளியில் துவாரபாலகியருக்கு பதில் பாற்கடலில் இருந்து கிடைத்த காமதேனுவும் கற்பக விருட்சமும் உள்ளனர். பிரகாரத்தில் விநாயகர், முருகன், பிருகு முனிவர், பிரம்மா, விஷ்ணு, மார்க்கண்டேயர், நாரதர், சந்திரன், குபேரன், சூரியன், சப்த ரிஷிகள், இந்திரன் வீற்றிருக்கிறார்கள். தல வரலாறு. துர்வாச மகரிஷியின் சாபத்தால் இந்திரலோக பதவியை இழந்தான் இந்திரன். அசுரர்கள் அவனது ராஜ்யத்தை பிடித்தனர். இழந்த பதவியை பெற வேண்டுமானால் பாற்கடலை கடைந்து அமுதம் உண்டு பலம் பெற வேண்டும் என தேவகுரு பிரகஸ்பதி கூறினார். திருமாலின் உதவியுடன் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் மந்திர மலையை மத்தாகவும் கொண்டு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமாகவும் பாற்கடலை ஏகாதசி தினத்தில் கடைந்தனர். வாசுகி பாம்பு வலி தாங்காமல் விஷத்தை கக்கியது. தேவர்களும் அசுரர்களும் பயந்து இதிலிருந்து தங்களை காப்பாற்ற சிவனை வேண்டினர். சிவன் தன் நிழலில் தோன்றிய சுந்தரரை அனுப்பி அந்த விஷத்தை திரட்டி எடுத்து வர கூறினார். சுந்தரர் மொத்த விஷத்தையும் ஒரு நாவல் பழம் போல் திரட்டி சிவனிடம் தந்தார். அப்போது 30 முக்கோடி தேவர்களும் சிவபெருமானே, இந்த விஷத்தை வெளியில் வீசினால் அனைத்து ஜீவராசிகளும் அழியும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து எங்களை காத்திடுங்கள் என மன்றாடினர்.
உடனே சிவன் விஷாபகரண மூர்த்தியாகி அந்த கொடிய நஞ்சினை விழுங்கினார். இதை கண்டு பயந்த லோகமாதா பார்வதி சிவனை தன் மடியில் கிடத்தி அவரது வாயில் இருந்த விஷம் கழுத்தினை விட்டு செல்லாதவாறு கை வைத்து அழுத்தினார். இதனால் சிவனின் கழுத்தில் நீல நிறத்தில் விஷம் தங்கியது. அதனால் அவர் நீலகண்டனானார். விஷத்தை தடுத்து அமுதம் கிடைக்க செய்ததால் அம்மன் அமுதாம்பிகை ஆனாள். பிறகு சிவன் பார்வதியுடன் கைலாயம் சென்றார். அப்படி செல்லும் வழியில் இத்தலத்தில் சற்று இளைப்பாறியதாக சிவபுராணமும் ஸ்கந்த புராணமும் கூறுகிறது. சிவன் பார்வதியின் மடியில் படுத்து ஓய்வெடுத்த இந்த அருங்காட்சியை சுருட்டப்பள்ளியில் பார்க்கலாம். சுவாமி பள்ளி கொண்டிருப்பதால் பள்ளி கொண்டீஸ்வரர் எனப்படுகிறார். பிரதோஷ காலத்தில் இத்தலத்து ஈசனை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது தொன்னம்பிக்கை. இத்திருக்கோயில் விஜயநகர பேரரசர் வித்யாரண்யாரால் கட்டப்பட்டது. இங்குள்ள சிவபெருமான் மனித உருவில் ஆலகால விஷம் உண்ட பின்னர் பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்து படுத்தபடி ஓய்வெடுக்கும் உருவில் இருக்கிறார். இந்த ஆலயத்தில் அருளும் பள்ளிகொண்டீஸ்வரர் சர்வ மங்களாம்பிகையின் மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தருகிறார். பரந்தாமனைப் போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோயில் இது என்பது சிறப்பாகும். இந்த ஆலயத்தில்தான் முதல் முதலில் பிரதோஷ வழிபாடு நடத்தப்பட்டதாகவும் அதன் பிறகே மற்ற சிவன் ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடு தொடங்கியதாகவும் ஒரு நம்பிக்கை உள்ளது. இந்த கோயிலில் குபேரனிடம் உள்ள சங்கநிதி, பாற்கடலில் தோன்றிய பத்மநிதி இருவரும் தத்தம் மனைவியரோடு தரிசனம் அளிக்கின்றனர். தட்சிணாமூர்த்தி தன் மனைவி தாராவுடன் தாம்பத்திய தட்சிணாமூர்த்தியாக அருள்கிறார். வழிபடும் முறை. இத்தலத்தில் இருக்கும் அம்பிகையின் பெயர் மரகதாம்பிகை. முதலில் மரகதாம்பிகையை வழிபட்ட பின்னரே சிவனை வணங்க செல்ல வேண்டும். பிரதோஷம். பிரதோஷ பூஜை தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்த தலமே சுருட்டப்பள்ளிதான். இவ்வுலகை காப்பதற்காக அமிர்தத்தை கொடுத்துவிட்டு விஷத்தை உண்ட இந்த பள்ளி கொண்ட நாதனை சனிக்கிழமைகளில் வரும் மகா பிரதோஷ தினத்தில் வழிபட்டால் இழந்த செல்வம் மீண்டும் கிடைக்கும். பதவி இழந்தவர்கள் மீண்டும் அடைவர். பதவி உயர்வு கிடைக்கும். திருமண தடை விலகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வர் என்பது தொன்னம்பிக்கை.
கூட்டத்தை பத்தியா இருக்கிறது. கூட்டத்தை எப்படி இழுத்து படுத்துங்க? ஒருவேளை சாப்பிட எல்லாம் படுத்துட்டாங்களோ? நான் இப்ப இல்லைன்னு.